அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக நம்மவர்கள் அஷ்டமி நவமிகளில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள், எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க மாட்டார்கள். அப்படி என்ன ashtami navami நாட்கள் என்பது அவ்வளவு கெட்ட நாளா? அப்படி கெட்ட நாளாக இருந்தால் பகவான் விஷ்ணு மட்டும் நவமியில் ராமனாகவும் அஷ்டமியில் பகவான் கிருஷ்ணனாகவும் ஏன் அவதாரம் எடுத்தார்? அப்படி எடுத்ததால் தான் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசமும் பகவான் கிருஷ்ணர் தாய் தந்தையை பிரியும் நிலை ஏற்பட்டதா? இப்படிப்பட்ட பல கேள்விக்கான விடையை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அஷ்டமி நவமிகளில் நல்ல காரியங்கள் செய்யாததற்கு ஆன்மீக ரீதியிலும் அறிவியல் ரீதியிலும் காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதலில் ஆன்மீக ரீதியில் நாம் பார்ப்போம். ஐயன் சிவபெருமான் பூலோகத்தில் உயிரினங்களை படைக்கும் போதே அவற்றிற்கு சக்திகளை கொடுப்பதற்காக சூரியனையும் சந்திரனையும் படைத்தார். அதன்படி சூரியன் தன் பணியினை சிறப்பாக செவ்வனே செய்தது. ஆனால் சந்திரன் மட்டும் காலப்போக்கில் தன் பணியினை சரிவர செய்யவில்லை. இதனால் பூமியில் இருந்த உயிரினம் துன்பத்தில் பரிதவித்தது. இதை அறிந்த சிவபெருமான் சந்திரனை அழைத்து எச்சரித்தார். ஆனால் சந்திரனோ தன் பணியின் இடையே தனக்கு ஓய்வு வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமானும் ஒத்துக்கொண்டார். மேலும் சந்திரன் பணியினை கண்காணிக்க பதினாலு பணியாட்களையும் நியமித்தார். அவர்களுக்கு வேலையினை சரியாக பிரித்து கொடுத்தார் சிவபெருமான். மேலும் சந்திரனுக்கு மாதத்தில் ஒரு நாள் மட்டும் முழு ஓய்வு தரப்பட்டது. அந்த ஓய்வின் போது சந்திரனை யாரும் இடையூறு செய்யாமல் இருக்க அமாவாசை என்ற பணியாளை நியமித்தார். அந்த ஓய்வு நாளுக்கு பின்பாக வரும் பதினான்கு நாட்கள் சிவபெருமான் சந்திரனின் வேலையை சிறிது சிறிதாக அதிகப்படுத்தினார். அந்த பதினான்கு நாட்களும் சந்திரன் சரியாக வேலையை செய்கின்றாரா என கண்காணிப்பதற்காக பதினாலு பேரை நியமித்தார். அவர்களின் முறையே ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, ashtami, Navami, பிரதமை, துதியை, திருதியை, அமாவாசை, பௌர்ணமி ஆகும். அதில் சந்திரன் ஒரு நாள் முழுவதும் வேலையை கொடுத்து பௌர்ணமி என்ற பணியாளை நியமித்தார். சந்திரனின் முழு நாள் பணிக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அவருக்கு சிறிது சிறிதாக பணியின் நேரத்தை பதினான்கு நாட்களுக்கு குறைத்து கொண்டே வந்தார் சிவபெருமான். இந்த நாட்களுக்கும் சந்திரனின் முன் பணியினை கண்காணித்தவர்களையே அதே வரிசையில் நியமித்தார் சிவபெருமான். பௌர்ணமியோ அன்று தனக்கு மட்டும் முழு பணியினை கொடுத்ததையும் அமாவாசை அன்று சந்திரன் முழு நேர ஓய்வில் இருக்கும்போது அவரை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக நின்ற அமாவாசையும் தங்களுக்கு மட்டும் முழு நேர பணி என்பதனை நினைத்து வருந்தியது. இதனை கண்ட சிவபெருமான் சந்திரனை கண்காணிக்கும் அனைவரும் பூலோகத்தில் திதி என்ற பெயரில் அழைக்கப்படுவீர்கள் என்றார். மேலும் அமாவாசையை தொடர்ந்து வரும் பதினான்கு நாட்கள் வளர்பிறை திதிகளாக சுக்லபட்சம் என்றும், பௌர்ணமியை தொடர்ந்து வரும் தேய்பிறை நாட்களை கிருஷ்ணபட்சம் என்றும் பூலோகத்தில் அழைக்கப்படுவீர்கள் என்று சிவபெருமான் விவரித்துக் கொண்டிருந்தார். அப்போது சிவனின் பேச்சை கேட்காமல் ashtami Navami இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இதனைக் கண்டு கோபம் கொண்ட சிவபெருமான், உங்கள் இருவரையும் பூலோக மக்கள் விலக்கி வைப்பார்கள், அந்த நாட்களில் எந்த நல்ல காரியங்களையும் செய்ய மாட்டார்கள் என்ற சாபத்தை கொடுத்தார். இதனை கேட்ட அஷ்டமியும் நவமியும் கவலையுற்று இந்த சாபத்தை திரும்ப பெற வேண்டினர். தன்னால் முடியாது, நீங்கள் விஷ்ணு பகவானை சென்று பாருங்கள் என்று கூறினார் சிவபெருமான். உடனே அஷ்டமியும் நவமியும் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்களுடைய சாபத்தை பற்றி விவரித்தார்கள். அதற்கு விஷ்ணு பகவான், உங்களின் சாபத்தை முழுமையாக என்னால் நீக்க முடியாது. ஆனால் வருடத்தில் இரண்டு நாட்கள் மட்டும் உங்களை பூலோகவாசிகள் நல்ல நாளாக புகழ்வார்கள். ஏனென்றால் நான் வளர்பிறை நவமியில் ராமனாகவும் தேய்பிறை அஷ்டமியில் கிருஷ்ணராகவும் அவதாரம் எடுப்பேன். அந்த நாளில் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். சிவபெருமானால் கொடுக்கப்பட்ட சாபத்திலிருந்து முழுமையாக விடுபட முடியாவிட்டாலும் விஷ்ணுவின் அவதாரங்களால் தங்களுக்கு கிடைத்த தனிச்சிறப்பை நினைத்து அஷ்டமியும் நவமியும் மகிழ்ச்சி அடைந்தன. எனவே சிவபெருமானின் சாபத்தால் மட்டுமே ashtami Navami திதிகளில் நம்மவர்கள் எந்த நல்ல காரியங்களையும் செய்வதில்லை. இதுவே ஆன்மீக காரணமாகும். அடுத்ததாக நாம் அறிவியல் காரணங்களை பற்றி பார்ப்போம். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதை ஒரு நாள் என்று கூறுகிறோம். அதே போல பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருவதை ஒரு வருடம் என்று கூறுகிறோம். மேலும் நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வரும்போது ஒரு பாதி சுற்று சுற்றுவதை அமாவாசையாகவும் அடுத்த பாதி சுற்று சுற்றுவதை பௌர்ணமியாகவும் சொல்கின்றோம். இப்படி அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடைப்பட்ட எட்டாவது நாளை அஷ்டமியாக கருதுகிறோம். ஆக மாதத்தில் இரண்டு முறை ashtami வருகின்றன. அதனை தேய்பிறை ashtami, வளர்பிறை ashtami என்று சொல்கின்றோம். அவ்வாறு சரியாக ashtami தினத்தன்று நாம் வாழும் பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வருகிறது. அவ்வேளையில் சூரியனின் சக்தியும் சந்திரனின் சக்தியும் பூமியை தங்கள் பக்கம் இழுக்கின்றன. அப்போது ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அந்த வைப்ரேஷனால் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் எதிரொலிக்கும். அந்த வைப்ரேஷன் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் எதிரொலிக்கும். அதன் காரணமாக அந்த நேரத்தில் யாராலும் ஒரு நிலையான முடிவை எடுக்க இயலாது. ஒருவேளை அந்த நேரத்தில் நாம் எடுக்கும் முடிவானது நிலையற்றதாக இருக்கும். பிறகு Navami கழிந்த பிறகே பூமி தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும். அப்போதான் மனிதர்கள் உட்பட அனைத்து ஜீவராசிகளின் மனமும் நிலை பெறும். எனவேதான் ashtami நவமியில் நாம் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.